அற்புதம். அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க அற்புத ஆலய நேயர்களுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான கோயிலுக்கு வந்திருக்கோம். மதுரை வீரன் கோயில், வெள்ளையம்மாள் பொம்மியம்மாள் சமேத ஸ்ரீ மதுரை வீரன் ஆலயம். மருதாநல்லூர் போகிற வழியில் கோயில் இருக்குது. ரொம்ப சிறப்பான கோயிலாக இருக்குது. திருமண தடையை நீக்கிறது, பிள்ளை வரம் கொடுக்கறது எல்லாமே வந்து இப்போ குருக்கள் பேசுவார். இதை சம்மந்தமாக குருக்கள் பேசுவார். லண்டன்லேருந்து குலதெய்வமாக உள்ளவங்க இங்கே வந்து வேண்டுறாங்க. நடக்கிறது எல்லாமே அற்புதமாக இருக்குது. 15 கன்றிக்கு போகுது. ஐயா பேசுங்க.
என் பேர் தங்கதுரை.
ம்,
இந்த அய்யனார் கோயில், குளங்காத்த அய்யனார் கோயிலில் நான் இருக்கேன். கும்பகோணத்துலேருந்து மன்னார்குடி போகிற வழியில் 5 கிலோமீட்டரில் மருதாநல்லூருங்கிற ஊரில் அந்த கோயில் இருக்குது.
சரி.
இந்த கோயில் ஒரு 500 வருஷமாக இருக்குது.
500 வருஷமாக இருக்குது.
500 வருஷமாக இருக்குது.
ஆஹா. சொல்லுங்கள்.
இது பெரிய இந்த கோயிலோட அம்சம் என்னென்னா, குளங்காத்த அய்யனார்.
ஆ.
குளங்காத்த அய்யனார் நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடியவர்.
ஓஹோ, சரி.
குழந்தை
ஆ.
இல்லாதவங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலை, பிள்ளைங்களுக்கு சரியாக பேச்சு வரல, கை கால் முடியல அப்படின்னா இவர்கிட்ட வந்து வேண்டிக்கலாம்.
ம் ம். ஆ.
இவருக்கு வந்து எந்த பெரியவும் இல்லை. அவர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு ஒரு 10 லிட்டரோ 11 லிட்டரோ பாலை வந்து அவசியம் பண்ணிவிட்டு நீங்கள் வேண்டிட்டு போனால் நிச்சயம் நடக்கும் இது.
ம் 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 ம்
அதேமாரி இந்த மதுரை வீரன், 18ஆம் படி கருப்பு, சங்கிலி கருப்புன்னு இன்னும் 5 சாமி இருக்குதுல.
ம். ஆ ஆ. 18ஆம் படி கருப்பா அது?
ஆமாம், 18ஆம் படி கருப்பு, சங்கிலி கருப்பு அந்தண்டை இருக்குது.
சங்கிலி கருப்பு இது. ஓ, சரி சரி
மதுரை வீர சாமி இருக்குது. இங்கே எல்லாருமே வருஷம் வருஷம் சித்திரை மாதம் கடைசி சனி ஞாயிறு இந்த கோயில் திருவிழா.
சரி. சித்திரை மாதம்.
கடைசி சனி ஞாயிறு.
சனி ஞாயிறு, ரைட்டு.
ஆமாம், சனி ஞாயிறு சாமி புறப்பாடு, வீதி உலா எல்லாமே நடக்கும்.
வீதி உலாவெல்லாம் இருக்குது. Very good, very good.
வீதி உலாலாம் இருக்குது.
ஆ ஆ.
அதேமாரி நான் சனிக்கிழமை இரவு 12 மணிக்கு மேலே அந்த கிடா வெட்டி மதுரை வீரன் கிளப் பூஜை போடுவோம்.
ஓ ஓ, சித்திரை மாதம், சித்திரை மாதம் மட்டும்.
முக்கியம் என்னென்னா சித்திரை மாதம் கடைசி சனி ஞாயிறு.
சரி சரி.
இதில் வந்து எத்தனையோ பேர் வந்து வேண்டிக்கிட்டு, குழந்தை இல்லாதவங்களாம் வேண்டிக்கிட்டு குழந்தை பிறந்து, ஆமாம், லண்டன், மலேசியா, சிங்கப்பூர்லாம் இருக்காங்க.
ம். ஏதோ சொன்னீங்களே லண்டன்லேருந்து வந்து 68 வயசு. ம்.
அதேமாரி இந்த திருச்சியிலேருந்து ஒருத்தர் குழந்தை இல்லாமல் வேண்டிக்கிட்டு போனார். அவர் 68 வயசாகுது.
ஆ
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 2018 அவர் 2 குழந்தைய எந்த குழந்தைய தத்து எடுக்கலான்னு பார்த்து சீட்டு போட்டார்.
ஆ சரி.
நான் சீட்டை போடாதீங்க, வேண்டிட்டு போங்கன்னு சொன்னேன்.
ம். ஆ
என்ன அப்படி சொல்கிறீங்களா, நீங்கள் வேண்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்
ம். ஆ ஆ
போயிட்டு 3 மாதம் கழிச்சு ஃபோன் பண்ணுறாரு.
ஆ வெரி குட்.
நான் இந்த எங்கே இருக்கேன், நான் வர்றேன் அப்படின்னாரு.
ம்.
வந்து சொல்கிறாரு, அந்த அம்மா 61 வயசில் ப்ரெக்னென்ட் ஆகி ஆண் குழந்தை பிறக்குது.
ஆஹா. ஆ, தத்து எடுக்க வேண்டியதில்லை.
ஒரு ஆமாம் 5 வருஷம் தான் ஆகுது. அப்புறம் தான் நான் என்ன செய்யினாரு, இந்த ஷெட்டு கிட்டலாம் போட்டு கொடுத்துட்டு போனார்.
Okay okay okay. ஆ, ஆஹா, அற்புதம் அற்புதம்.
இப்பயும் வந்து இப்போ அடுத்த வருஷத்துல 12 வருஷம் முடியுது கும்பாபிஷேகம் பண்ணி.
ஓ, சரி.
அவரே வந்து இந்த ஷெட்டெல்லாம் பிரிச்சுட்டு மண்டபம்லாம் போடுறேன்னு இருக்கிறார்.
Very good very good. ஆஹா ஆஹா ஆஹா.
மண்டபம்லாம் போடுறேன்னு இருக்கிறாரு. யாராக இருந்தாலும் இந்த குழந்தை இல்லாதவங்க, குழந்தை பேச்சு முடியாதவங்க, கை கால் பிள்ளைங்களுக்கு வேணாம் இங்கே வந்து அதுக்காக தான் குளங்காத்த ஐயனார் நம்மளுடைய வாரிசை காக்கக்கூடியவர்.
ஓஹோ.
அதுக்காக தான் குளங்காத்த ஐயனார்.
ஆ.
500 வருஷமாக இருக்குது இந்த கோயில்.
ஓகே.
ஒரு 13 வருஷத்துக்கு ரொம்ப இது பண்ணதால இந்த கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வந்து 12 வருஷம் ஆகுது.
ம்
அடுத்த வருஷத்தோட அடுத்த வருஷம் நாங்கள் வேலை பார்க்க போகிறோம் கும்பாபிஷேகத்துக்கு.
ம். சரி.
இதில் முக்கியமாக வந்து யார் குழந்தை இல்லையோ அவங்க வந்து இங்கே வேண்டிக்கிட்டு போகலாம்.
ம்.
பெரிய பரிகாரம்லாம் இல்லை.
என்ன பரிகாரம் பண்ணணும்?
ரொம்ப ஐயனாருக்கு வந்து ஒரு 10 லிட்டர் 11 லிட்டர் பால் அபிஷேகம் பண்ணணும்.
பால் அபிஷேகம் பண்ணலாம்.
பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு வேண்டிக்கிட்டு போகணும்.
ம்.
எனக்காக இப்போ குழந்தை பிறந்துச்சுன்னா என்னால் என்ன செய்ய முடியுமோ அவங்க மனசுக்குள்ளே வேண்டிட்டு போகட்டும், அவங்க வந்து செய்யட்டும்.
ஓ. ஓகே okay okay.
மற்றபடி எதுவும் இல்லை.
Thanks thanks.